Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டுமே பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட சேனல் இதுங்க. அதனால நீங்கள் டைரெக்டாக நமது ராசி பலன்களை நீங்கள் பார்த்துட்டு முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முழு பலன்களை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மேலும் இதுவரைக்கும் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா சுட சுட புதிய வீடியோக்களுடைய நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி உங்களுக்கு ஆன் டைம்ல வந்துகிட்டே இருக்குங்க மொபைல் தேடி. ஸோ நம்ம தினசரி ராசி பலன்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். இன்னைக்கு ஸ்பெஷலான என்னென்ன விஷயங்கள் நமது ராசிக்கு காத்திருக்கு அப்படின்ற இன்றைய தின ராசி பலன்களை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 13ஆம் தேதி மார்ச் மாதம் 2024ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் 30ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி தினங்க. விநாயகர் வழிபாட்டுக்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு 7ஆம் இடத்துல குருவும் சந்திரனும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள்ங்க. மேலும் இந்த குருச்சந்திரன் சேர்க்கையை ஏழுக்குடையவன் பார்த்து கொண்டுள்ளாருங்க. இதுவும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். இது தவிர கஜகேசரி யோகம் ஏற்பட்டுள்ள இந்த தருணத்துல உங்களுக்கு எல்லா விதமான கிரக அமைப்புகளும் சூப்பராக இருக்கக்கூடிய இந்த நல்ல நேரத்துல இன்றைய தினம் உங்களுக்கு நீங்கள் அதிகமான ஆனந்தத்தை மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு நல்ல நேரம் இப்போ பிறந்திருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமான காரிய வெற்றிகளை பெறக்கூடிய தருணங்கள் இப்பொழுது உங்களுக்கு வந்துள்ளதுங்க. என்ன காரியங்கள் நீங்கள் செய்து முடிக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த மாதிரி ஆசைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இப்போ நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள முடியும். எனவே தகுந்த திட்டமிடலை மேற்கொண்டு நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்கள் முயற்சித்துக் கொண்டே இருக்க வேண்டும். முயற்சிகளின் பலனை இன்றைய தினம் நீங்கள் சீக்கிரமாக நீங்கள் எட்டி நீங்கள் சிறப்பான நல்ல வெற்றிகரமான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு நீங்கள் மாற முடியுங்க. மேலும் வெற்றியும் வந்து சேரும். அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்கள் நிறைய முயற்சிகளை செய்தால் நிறைய வெற்றிகளை பெற முடியும். அது உங்களுக்கு அதிகமான உற்சாகத்தை கொண்டு வந்து தருவதாக அமையுங்க. திருமணத்திற்கான நேரம் இப்பொழுது கைகூடி வந்துள்ள இந்த தருணத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண முயற்சிகள் உங்களுக்கு மனதிற்கு விடுத்தபடி வாழ்க்கை துணை அமையக்கூடிய யோகத்தை நீங்கள் வந்து உருவாக்கி தரும். எனவே இன்றைய தினம் திருமண ஏற்பாடுகளை தாராளமாக நீங்கள் செய்யலாங்க. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் வியாபார ரீதியாக அதிகமான முன்னேற்றத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க. தன லாபம் கண்டிப்பாக அதிகரிக்கும். வியாபார பணிகளில் இதுவரைக்கும் இருக்கக்கூடிய லெவலிருந்து ஒருபடி முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். ஏன்னா கல்வியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே நீங்கி விடுங்க. மனத்தெளிவு மாணவர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் இப்பொழுது வந்துள்ளது. அதன் மூலமாக நீங்கள் கல்வியில புதிய ஆர்வத்தை உருவாக்கி கொள்ள முடியும். அந்த ஆர்வம் உங்களை வேற லெவலில் வெற்றிகளை நோக்கி கொண்டு சென்று இன்றைய தினம் நல்ல உயர்வை ஏற்படுத்துவதற்கான அடிப்படையான நல்ல சூழலை உருவாக்குங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு மனதளவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சஞ்சலங்கள் மனஸ்தாபங்கள் எல்லாம் இருந்து வந்திருந்தால் அதெல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க.
அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். புதிய நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு அறிமுகமாகக்கூடிய சூழல் இருக்கிறதுனால உங்களுக்கு நட்பு வட்டாரம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. சரிங்க, ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், எனக்கு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல வாய்ப்புகள், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த மாதிரியான திடீர் ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு வலுவாகி காணப்படுகிறது. எனவே நல்ல வாய்ப்புகள் வரும், நல்ல பதவி உயர்வுகள் கிடைக்கும். அற்புதமான ஒரு நாளாக இன்றைய தினம் உத்தியோகஸ்தர்களுக்கு அமைதுங்க. இன்றைய தினம் சின்ன சின்ன பின்னடைவுகள் ஏற்படலாங்க. அதை கண்டு நீங்கள் வந்து மனம் வருந்த வேண்டாம். அதை கண்டு நீங்கள் மனம் உடைந்து நேரத்தை விரயமாக்க வேண்டாங்க. சின்ன சின்ன தோல்விகள் எல்லாம் நீங்கள் ஒரு படிக்கட்டுகளாக மாற்றி நீங்கள் வெற்றியை நோக்கி நீங்கள் செல்வதற்கான முயற்சிகளாக அதை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த தினம் வேற லெவலில் வெற்றிகள் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியுங்க. எதிர்பார்க்கும் நல்ல ரிசல்ட் கிடைப்பதற்காக நீங்கள் கடினமான உழைப்பீங்க. உங்களுடைய இயல்பான இந்த கடின உழைப்பின் காரணமாகவும் அதிகமான வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. இன்றைய தினம் உங்களுடைய பின்னடைவுகள் எல்லாம் தானாக படிக்கட்டுகளாக உங்களால் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே நீங்கள் சின்ன சின்ன தோல்விகளால் வந்து மனம் துவண்டு போக வேண்டாம். இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் எல்லாம் நெருக்கடியான இந்த நேரத்தில் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருதோ, கஷ்டங்கள் வருதோ, அந்த மாதிரி நெருக்கடிகளை தீர்ப்பதற்கு உறவினர்களுடைய உதவிகளை நீங்கள் கண்டிப்பாக நாடலாம். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் உறவுல நீங்கள் இன்றைய தினம் கூடுதல் பொறுமையாக தாங்க இருக்கணும். காதல் வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இல்லை. ரொமான்ஸ் உணர்வுகளுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால நீங்கள் காதலருடன் நீங்கள் நடந்து கொள்ளும் போது இன்றைய தினம் எந்த விதமான கேலி கிண்டலும் பண்ணிடக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக வார்த்தைகளை கவனமாக இருக்கணுங்க. மேலும் உங்கள் காதலரோட உடல் ஆரோக்கியம் குறித்த விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் விழிப்புணர்வாக இருந்து அன்போடு அவரை கவனிச்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து நீங்கள் எப்படிலாம் சேவிங்ஸ் இன்க்ரீஸ் பண்ணலாம், உங்களுடைய பணத்தை எப்படிலாம் நீங்கள் மிச்சம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான நல்ல ஒரு வழிகாட்டுதலை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். அது உங்களுக்கு எதிர்காலத்திற்கான நல்ல தேவையாக அமையுங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு குடும்ப பெரியவர்களுடன் நீங்கள் உட்கார்ந்து பேசி நல்ல சிறப்பான ஐடியாக்களை நீங்கள் வந்து ஆலோசனைகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக் கொள்ள முடியுங்க. இப்பொழுது குடும்ப உறுப்பினர்கள் கூடவும் உங்கள் குழந்தைகள் கூடவும் நீங்கள் உங்கள் நண்பர்கள் கூடவும் என நீங்கள் உங்கள் நெருக்கமானவர்களுடன் நீங்கள் செலவிடக்கூடிய நேரமானது உங்களது சக்தியை புதுப்பிக்கக்கூடிய ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு டானிக்காக மாறுங்க. அதனால முடிந்த அளவுக்கு உங்களுக்கு நெருக்கமானவர்களுடன் நீங்கள் நேரத்தை அதிகமாக செலவு செய்யுங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. ரொமான்டிக்கான நல்ல ஒரு மனநிலையில் நீங்கள் இருந்திருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு காதல் வாழ்க்கையில் கொஞ்சம் உங்களுக்கு அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமண மாணவர்களுக்கு அது பொருந்துங்க. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் காரணமாக நீங்கள் கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் இல்லற வாழ்க்கையிலும் நிதானித்து பொறுமையை கடைபிடித்து வார்த்தைகளை நீங்கள் வந்து கனிவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வந்து உடல் ஆரோக்கியம் குறித்த நல்ல ஒரு விழிப்புணர்வோடு இருந்தாலும் உங்களது வாழ்க்கை துணை உங்களை உதாசீனப்படுத்துகிற மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காம உங்கள் வாழ்க்கை துணைக்கு உண்டான அன்பை நீங்கள் தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அதன் மூலமாக மகிழ்ச்சியில் கண்டிப்பாக எதிர்க்கீங்க. ஓய்வு நேரம் உங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சது அப்படின்னா அந்த மாதிரி ஓய்வு நேரத்தில் உங்கள் குடும்பத்துக்காக நீங்கள் செலவு பண்ணலாம். ஆக்கப்பூர்வமாக குடும்பத்துக்காக ஏதாவது செய்து குடும்பத்து மேலே இருக்கக்கூடிய அக்கறையை வந்து நீங்கள் நிரூபிக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள். இன்றைய தினம் வேற லெவலில் வெற்றிகள் கிடைக்கும். நினைச்சபடி உங்கள் காரியங்களை டக்கு டக்குன்னு முடிக்கக்கூடிய ஒரு சிறந்த ஜெயிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியான நாள். இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் டார்க் க்ரீன் கலரை பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்ட நிறமாக டார்க் க்ரீன் கலர் அமையும். மேலும் நம்பர் 6 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனதில் நினைத்த காரியங்களை உங்களை வந்து சிறப்பாக செயல்படுத்த முடியுங்க. அதனால பிளான் பண்ணி நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணுங்க. திடீர்னு சில ஃப்ரெண்ட்ஸுடைய சந்திப்பு இன்னைக்கு ஏற்படும். அது உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு டவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆகி தெளிவாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறதுங்க. புதிய நபர்கள் அறிமுகமாகறதுனால நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு அலுவலக பணிகளில் கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீங்கள் கெட்டியே பிடிச்சிக்கங்க. நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலமான சூழ்நிலைகள், சங்கடமான சூழ்நிலைகள் எல்லாமே மறையக்கூடிய நல்ல அற்புதமான சூழல் அமையக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். ஸோ மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது ரொம்ப அவசியம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.